மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரங்களை பதிவு செய்யலாம். எந்தெந்த பகுதிகளில் தற்போது மழை?
பாலவேல், தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு கடந்த பல நாட்களாக கடுமையான வெப்பம் என்பது நிலவி வருகிறது. இதனால் பகல் 11 மணி முதல் மாலை 4 மணி வரை பொதுமக்கள் அதிக அளவில் வெளிவர வேண்டாம் என திருவாரூர் மாவட்ட ஆட்சியரும் அறிவுறுத்தியிருந்தார். இந்த நிலையில இன்று காலை முதல் வெயில் அதிகமாக இருந்த நிலையில கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலாக கருமேகங்கள் சூழ்ந்து மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதியில் இருந்த நிலையில தற்பொழுது 1 மணி நேரத்திற்கு மேலாமல் இடைவிடாமல் மழை என்பது பெய்து வருகிறது. மன்னார்குடி, அதே போன்று காரிக்கோட்டை, உள்ளிக்கோட்டை, பாமணி, சவளக்காரன், சேரங்குளம் உள்ளிட்ட மன்னார்குடியின் சுற்றுவட்டார பகுதிகளில் இந்த கனமழை என்பது நீடித்து வருகிறது. மன்னார்குடியில் இன்று ராஜகோபாலசாமி கோவிலில் வெண்ணெய்த்தாளி நிகழ்ச்சி என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு அதிக அளவில் கூடியிருந்த நிலையில கடுமையான காலை முதல் கடுமையான வெப்பம் நிலவி வந்த நிலையில தற்பொழுது பெய்யக்கூடிய மழை என்பது அவர்களை மகிழ்ச்சியடைய செய்திருக்கிறது. பாலவேல்,
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.